தமிழ் புத்தாண்டு பலன். கோடியில் புரளும் விருச்சிகம். கனவிலும் நினைக்காத அதிர்ஷ்டம். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி வரவுள்ளது. வரும் புத்தாண்டு புதுமைகளைத் தரும் ஆண்டாக அமைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையாகவும் இருக்கும். அந்த வகையில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வரும் தமிழ் புத்தாண்டில் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்று இந்த ஜோதிட கட்டுரையில் துல்லியமாக பார்க்கலாம். விருச்சிகம் ராசிக்காரர்களைப் பொறுத்தவரை இந்த ஆண்டில் அர்த்தாஷ்டம சனி விலகுவது உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். விருச்சிகத்துக்கு நான்காவது வீட்டில் கடந்த 3 வருடங்களாக சனி இருந்தது. இதனால் தாய், மனை, வீடு, தொழில், வாகனம் விஷயங்களில் பல அலைச்சல்கள் ஏற்பட்டிருக்கும். கடந்த 10 ஆண்டுகளாக விட்டுக் கொடுத்து கெட்டுப்போய்விட்டோம் என்று புலம்பியிருப்பீர்கள். அர்த்தாஷ்டமத்தில் இருந்த சனி தற்போது பெயர்ச்சியாகியுள்ளதால் பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகிறார். வீட்டில் மிகப்பெரிய சுபகாரியம் உண்டாகும். சந்தோஷம், நிம்மதி, குதூகலத்தை பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் அதிரடி முடிவுகளை மேற்கொள்வீர்கள். கடந்த காலத்தில் என்னதான் சம்பாதித்தாலும் பணமில்லை என்று புலம்பியிருப்பீர்கள். இனி அந்த நிலை மாறும். கட்டுக்கட்டாக பணத்தை கையில் வைத்து செலவை செய்வீர்கள். 12வது இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாட்டு யோகம் உண்டாகும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி செய்பவர்களுக்கு லாபம் உண்டாகும். ஜாமீன் போடுவது, சிபாரிசு செய்வதை தவிர்ப்பது நல்லது. சீராகவும் நிதானத்தோடும் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யாரிடம் பேசினாலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களைத் தரும். செவ்வாய் சஷ்டி தினத்தன்று செவ்வரளியை முருகனுக்கு சாற்றி வழிபடுவது நல்லது.